நாம் எழுச்சி பெற்ற இந்த காலத்திலேயே இவ்வளவு படுகொலைகளையும் உடனுக்குடன் மக்களை திரட்டி கண்டித்த இயக்கம் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். இன்னைக்கு கண்டவனெல்லாம் பேசுகிறார், என்ன நீங்க செஞ்சிட்டீங்க? தலித் மக்களுக்கு எதிரான இந்த படுகொலைகள் நடக்கிற போது பெரிய கட்சிகள் எதுவும் வாய் திறப்பதில்லை, புதிய கட்சிகளும் வாய் திறப்பதில்லை. நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம களத்தில் எவனும் நமக்கு போட்டி இல்லை. யாரும் புதிதாக கட்சி தொடங்கலாம், வீராவேசமாக வரலாம், ஆனால் நாம் நிற்கும் களத்தில் நம்மோடு அவர்களால் களமாட முடியாது என்று. இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களால் இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்க கூட முடியவில்லை. இதுதான் யதார்த்தமான நிலை. திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கிற மதிப்புக்குரிய மேனாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த நாளே அந்த ஊருக்கு பக்கத்திலே தூத்துக்குடிக்கு வந்தார், திருச்செந்தூருக்கு வந்தார். அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல முடியவில்லை, கண்டிக்க முடியவில்லை. என்ன அரசியல் செய்கிறார்கள்? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.